கீழப்பழுவூரில் அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வே சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ் செல்வன் வழிகாட்டுதலின்படி கீழப்பழுவூரில் இன்று அரியலூர் மாவட்ட குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறையினர், இணைய குற்றப் பிரிவு காவல்துறையினர் மற்றும் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல்துறையினர் சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரியலூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சாலை ராம் சக்திவேல் அவர்கள் விழிப்புணர்வு பேரணிக்கு தலைமை தாங்கி கொடி அசைத்து தொடங்கி வைத்தார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தை திருமணம், போக்சோ சட்டம், சைபர் குற்றங்களுக்கு எதிரான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி கீழப்பழுவூர் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி தஞ்சாவூர் செல்லும் சாலையில் முடிவடைந்தது. இப்பேரணியில் விநாயகர் கல்வி நிறுவன கல் கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் தேவி, இணைய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் மணிகண்டன் மற்றும் சமூக நீதி மனித உரிமைகள் பிரிவு காவல்துறையினர் உடன் இருந்தனர். கல்லூரி மாணவிகளுக்கு காவல் உதவி செயலி குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.